Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். இது வெள்ளிக்கிழமை என்று அதிகாலை நான் செய்த வேலைகளை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எளிமையான என்னுடைய பூஜை வேலைகளை உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். வீடியோ முழுதுமே எப்பொழுதும் போல் பாருங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதுமெல்லாம் அதிகாலையில் எழுந்துச்சு என்னுடைய வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சுட்டு, இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடி போகிற ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அவங்களுமே வந்து ஏர்லி மார்னிங்லாம் வந்து கூப்பிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க, வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினச்சேன் பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு மேலே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு. அவங்க வந்து ஒரு 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்துருமா வந்துருமான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசம்லாம் பண்ணிடுவாங்க இல்லையா அப்படிங்கிற பொழுது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எல்லாருமே வந்து ரெடியாகலாம் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு 10-15 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி எல்லா ரொட்டீன் ஒருமையாக பார்த்துட்டு இருந்தாங்க. நானுமே எப்போதும் போல் நம்மளுடைய வேலைகள்லாம் பார்க்குறதுனால வந்து கூப்பிட்டதுனால அன்றைக்கி வந்து பூஜைகள் வந்து பார்த்திங்கன்னா தீபம் சீக்கிரமாக வச்சு விட்டுட்டு வாசலில் சிம்பிளான ஒரு கோலம் வந்து போட்டுவிட்டு அந்த வீடு குடிப்போகிற ஃபங்க்ஷனுக்கும் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு வேலைகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு 3 விதமான திரவியங்களை வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகமும் பண்ணியிருந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்தேன். ஏன்னா போன வீடியோ விளாக்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, முருகப்பெருமான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நன்றி சொல்கிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எளிமையான முறையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு பூஜை வேலைகளை வந்து செஞ்சு என்னுடைய நன்றியை வந்து நான் வந்து தெரிவித்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ விளாகில் நம்ம என்ன ஒரு பதிவு பார்க்க போகிறோம்னா, பெண்களாகிய நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலச்சிருக்கிறதும் ஒரு கஷ்டம் வர்றதும் நம்ம நினச்சா மட்டும்தான் வந்து மாற்றலாம். பெண்கள் வந்து குடும்பத்தில் எவ்வளோவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பம் வந்து செழித்து வளரும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நம்பிக்கை. எந்த வீட்டில் வந்து பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மனவேதனையோடு அழுதுகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தில் வந்து எவ்வளோ பணக்காசு சம்பாரித்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை வந்து இருக்காது. இது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். அதனால் பெண்கள் நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம குடும்பத்துடைய வாழ்க்கை தரம் வந்து முன்னேறும். அதனால் நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறோம்.
அது வந்து சில பேருக்கு வந்து இந்த சோசியல் மீடியாக்களில் ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம்னா வந்து சில பேர் ஏற்றுப்பாங்க, சில பேர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது பெண்களாகிய நம்ம வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த அதிகாலை நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு தீபம் வச்சு வழிபட்டு பாருங்கள். ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா லைஃப்லேயுமே கஷ்டம்ங்கிறது இருக்க தான் செய்யும். அப்படிங்கிற பொழுது கடந்த ஒரு 1 இயருக்கு முன்னெல்லாம் அதிகப்படியான கோபம் வந்து படுவேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து இப்போ கடன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பொழுது வந்து அவங்க கேட்கும்போது டக்குன்னு நமக்கு வந்து நம்மளோட ஒரு டிப்ரெஷன் ஆயிரும் இல்லையா? அந்த கோபத்தை வந்து நம்ம யார் மேலே காட்டுவோன்னு தெரியாது. ஆனால் என்னுடைய கணவர் மேட்ட வந்து நான் சத்தம் போடுவேன், ஏன் இப்படி வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்தம் போடுவோம். ஏன்னா நான் ஒவ்வொருத்தவங்களோட சூழ்நிலை அப்படி இருக்கும், அதை அடைக்க முடியாத நேரத்தில் வந்து ரொம்ப வந்து கோபப்படுவேன். ஆனால் நான் எப்போ அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு தீபம் வச்சு என்னுடைய வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேனோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதை வந்து நான் வந்து முழுமையாக வந்து உணர்ந்தேன். அந்த கோபம் என்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரிதலுக்குரிய விஷயமா வந்து எனக்கு வந்து மாறிடுச்சு. சரி, லைஃப்பில் வந்து இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சமாளித்து கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தையும் எனக்கு வந்து இந்த அதிகாலை நேரம் வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்துருக்குது. நான் வந்து இதை வந்து சும்மா வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்காதீங்க. என்னை முழுதுமே நான் வந்து இப்படி மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உதவியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நம்புவேன். இப்போல்லாம் அதிகப்படியாக எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் வந்து கோவப்படுறது கிடையாது. சரி, இந்த விஷயம் இப்படி இப்படி தான் லைஃப்பில் நமக்கு இது நடக்கணும் அப்படின்னு நினச்சுன்னா இது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி இப்போ ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா ஒரு பெரிய அளவில் இப்போலாம் வந்து பார்க்க தோணவே மாட்டுது. இது வந்து சாதாரணமாக கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனமாற்றம் வந்து எனக்குள்ளே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால் பெண்களாகிய நீங்கள், நான் வந்து தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை வந்து கொடுக்குற விஷயமாக இருக்கட்டும், சொல்கிற விஷயமாக இருக்கட்டும், இது ஒன்றே ஒன்று மட்டும்தான். பெண்கள் நம்ம அதிகாலை நேரத்தில் வந்து எழுந்திரிச்சு பாருங்கள். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். நம்ம லைஃப்பில் வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த சோம்பேறித்தனம் வந்து இருக்கவே இருக்காது. இப்போ நான் வந்து எழுந்திரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து 3 மணிக்கெலாம் வந்து எழுந்திரிச்சிடுவேன். 3 மணிக்கு எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீடு வாசலை கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் பூஜை வேலைகள்லாம் தொடங்கணும். அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம் வந்து அந்த எழுந்திரிக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கினா நல்லாயிருக்குமே. இப்போ வந்து 3 மணிக்கு எழுந்திரிச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் தூங்கலாம், ஒரு 3:15க்கு எழுந்திரிச்சிக்கலாம். அந்த 3:15 பார்க்கும்போது ஒரு 3:30 மணிக்கு எழுந்திரிச்சிக்கலாம். அப்படின்னு டைம் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கவே இருக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் இந்த எழுந்திரிக்க அந்த சோம்பலாக இருக்கும். நான் அடுத்த நிமிஷம் என்ன நினைப்பேன்னா, நமக்கு இந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டோம்னா இன்றைக்கி நாள் ஃபுல்லுமே கொஞ்சம் வேலைகள் பார்க்க கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பாப்பா குழந்தைங்கள் பிள்ளைங்கள்லாம் பார்க்கணும், அவங்களுக்கு வேலை கிளப்பி விடணும், ஸ்கூலுக்கு கிளப்பணும்.
அப்படிங்கிற பொழுது நமக்கு வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு டக்குன்னு வந்து எழுஞ்சி உக்காந்துடுவேன். எழுஞ்சி உக்காந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கெலாம் நன்றி சொல்லிவிட்டு வந்து என்னுடைய வேலைகள் வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இந்த மாதிரி பெண்கள் நம்ம வந்து லைஃப்பில் ரொம்ப ஒரு மன மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நம்பக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, அதிகாலை நேரத்தெலாம் நம்மளுடைய ஒரு குடிசையானாலும் சரி அது கோபுரமாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். சாதாரணமாக வறுமை நிலையில் இருந்தாலும் படிப்படியாக நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு கொடுக்கும். அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு அந்த வைக்கிற தீபமானது அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால் யாருமே மிஸ் பண்ணிடாமல் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் முன்னேறணும், கஷ்டத்தெல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த அதிகாலை நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து நீங்களும் தீபம் வச்சு பாருங்கள். நல்ல ஒரு மனமாற்றம் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இது ஏன் அடிக்கடி நான் வந்து என்னோடய பதிவில் வந்து சொல்கிறேன்னா, யாராவது ஒரு பெண்களுக்கு வந்து உதவும் இல்லையா? எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் நம்ம வந்து சொல்கிற போது அது எடுத்துப்பாங்களாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அந்த சோசியல் மீடியான்னு வரும்போது ஓரளவுக்கு தான் வந்து எல்லாமே கேட்குறதோட சரி, அதிகமாக வந்து யாருமே வந்து அப்சர்வ் பண்ணி அதை வந்து நம்ம லைஃப்பில் வந்து கொண்டு வந்து அதை வந்து நடத்த மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து ஒரு உதவுனாலும் நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னுடைய வார்த்தைகள் பிடிச்சி போய் யாராவது ஒரு சகோதரி வந்து அதிகாலை நேரத்தில் எழுந்துச்சு அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து உயர்றதுக்கு நான் ஒரு வழிகா காரணமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சேன்னா ரொம்ப வந்து நான் வந்து சந்தோஷப்படுவேன். அப்துல் கலாம் ஐயா கூட ஒரு பேச்சில் வந்து சொல்லியிருப்பாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்மளால் ஏதோ ஒரு முடிகிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம், அதனால அவங்க லைஃப் நல்லாயிருக்கு அப்படிங்கிற பொழுது அதுதான் வந்து நம்ம மனித பிறவியாக எடுத்ததுக்கான நற்பலன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அது உண்மையான ஒரு விஷயந்தான். எவ்வளவு தான் நம்ம வந்து காசு பணம் சம்பாதிச்சாலும் அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம கூடிய ஒரு செய்யக்கூடிய ஒரு உதவியானது அது நம்ம அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நம்மளை எப்போதுமே பார்த்து நிலச்சிருக்கும் அந்த ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சோம்னா பார்த்திங்கன்னா அதுதான் நம்ம லைஃப்பில் நம்ம பண்ணுற ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி காலை வேலைகள் எல்லாமே சிம்பிளாக முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி விட்டுட்டு தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு முருகப்பெருமானுக்குமே வந்து நன்றி சொல்லிட்டேன். மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி விலாக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அங்கே அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரும்போதே ஒரு 7 மணி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள்லாம் வந்து பார்த்தேன். அப்புறம் பாப்பாவை வந்து ஸ்கூலுக்கெலாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலையும் இருந்துச்சு, அதையுமே வந்து பார்த்து விட்டுட்டு வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் விலாக் வந்து கொஞ்சம் பெருசாக கொடுக்கல. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஷார்ட்ஸாக தான் வந்து கொடுத்துருந்தேன். சமையல் ஒர்க்குமே வந்து அதிகமாக வந்து காட்டலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு தீப ஆராதனைலாம் காட்டிட்டு, உங்களுடைய லைஃப்லையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான கஷ்டமும் நீங்கள் இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனதார வந்து நான் வேண்டிக்கிறேன். இது வார்த்தையால் மட்டும் சொல்லலை, என்னோடய முழு மனதோடு நான் வந்து சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களுமே நீங்கணும், லைஃப் வந்து சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோ விளாகில் பார்க்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். புதுசாக சேனல் வந்து பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.